வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். விவசாயிகளுக்கு மற்றொரு மகிழ்ச்சி தகவல். நீடிக்கப்பட்ட ஓய்வூதிய காலம். மர்மமாக விடுவிக்கப்பட்ட சந்தேக நபர்கள் காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக விசாரணை. புடின் வீட்டை நோக்கி சீறி பாய்ந்த தொண்ணூற்றி ஒரு ட்ரோன்கள் முறியடிக்கப்பட்ட தாக்குதல் முயற்சி. இனி விரிவான செய்திகள். டித்வா சூறாவளி காரணமாக மீன்பிடி மற்றும் விவசாய சமூகத்திற்கு நிவாரணம் வழங்குவதற்காக ஓய்வூதியம் வழங்குவதற்கான காலத்தை மேலும் நீடிக்க வேளாண் மற்றும் விவசாய காப்பீட்டு வாரியம் முடிவு செய்துள்ளது. பேரிடர் காரணமாக தபால் நிலையங்களை அணுகுவதில் ஏற்பட்ட சிரமத்தை கருத்தில் கொண்டு இந்த மாதத்திற்கான விவசாயிகள் ஓய்வூதியம் பெறுவதற்கான காலத்தை ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை நீடிக்க வாரியம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி விவசாயிகள் மற்றும் மீனவர் ஓய்வூதியம் பெறுபவர்கள் ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை வேலை நாட்களில் தொடர்புடைய தபால் மற்றும் துணை தபால் நிலையங்களில் டிசம்பர் மாத ஓய்வூதியத்தை பெற வாய்ப்பு உள்ளது. அதன்படி விவசாய ஓய்வூதிய கொடுப்பனவுகளை பெறும் விவசாயிகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று என்றும் மீனவர் ஓய்வூதியம் பெறுபவர்களின் எண்ணிக்கை ஆறாயிரத்தி முன்னூற்றி பன்னிரண்டு என்றும் கூறப்படுகிறது. போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை விடுவிக்க தலையிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள மூத்த காவல்துறை அதிகாரிகள் குழு குறித்து சிறப்பு விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் ஒரு மூத்த துணை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் நான்கு மூத்த காவல் கண்காணிப்பாளர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அத்துடன் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் தாங்களாகவே தங்கள் நடவடிக்கைகள் குறித்த தகவல்களை காவல்துறை சிறப்பு புலனாய்வு பிரிவுக்கு வழங்கியிருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் அறிவுறுத்தலின் பேரில் அவரது கட்டளையின் கீழ் உள்ள சிறப்பு புலனாய்வு பிரிவு ஏற்கனவே முதற்கட்ட விசாரணைகளை தொடங்கியுள்ளது. இந்த செயல்முறையின் ஒரு பகுதியாக விடுவிக்கப்பட்ட சந்தேக நபர்களை முதலில் கைது செய்த அதிகாரிகளிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட உள்ளன. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வீட்டின் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் புடின் வீட்டின் மீது தொண்ணூற்றி ஒரு ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்த முயற்சிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இட்ரோன்களை நடுவானிலேயே அழித்து தாக்குதல் முயற்சிகளை தடுத்ததாகவும் அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. அத்தோடு இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயமோ மற்றும் சேதமோ ஏற்படவில்லை எனவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புடினின் வீட்டின் மீதான ட்ரோன் தாக்குதல் முயற்சி குறித்து தகவல் அறிந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் புடினை தொடர்பு கொண்டு உரையாடியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே புடினின் வீட்டின் மீது தாக்குதல் ஏதும் நடத்தவில்லை என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மறுப்பு தெரிவித்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.